கடவுளே. ம், தங்க மயிலு வைரத்தை பெத்து வச்சிருக்கேனேடா. ம். உங்க தோலை யாரு கத்துறது? செத்து போ. ம். அடியே, மணி 11:30 ஆச்சு. இவள வரேன் இரு. அம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன். என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கோ. பார்த்து போயிட்டு வாம்மா. செலவுக்கு காசு இருக்கா? இல்லம்மா, பரவாயில்ல, வேண்டாம். டிவி மேல 50 ரூபா வச்சிருக்கேன், போய் எடுத்துக்கோ. ம். மா, போயிட்டு வரேன். போயிட்டு வீட்டுக்கு சீக்கிரம் வர வழியை பாரு. போனா காசு யார் தருவா? ஒரு 1000 ரூபா கொடு. 1000 ரூபாவா? எதுக்கிட்டே உனக்கு அவ்வளோ காசு? 1000 ரூபாலாம் தர முடியாது. டிவி மேல 500 ரூபா வச்சிருக்கேன், எடுத்துக்கோ போ. சரி, ஏற்கனவே ஒரு 500 ரூபா உன் பருப்பு டப்பாலேருந்து தூக்கியாச்சு. யாரு? ஆ, வரேங்க. மாமா வாங்க மாமா.
ம்.
அத்தை வரலையா? நீங்க உள்ள வாங்க.
ம்.
எப்படி இருக்கீங்க மாமா? அத்தை எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. குடிக்க கொஞ்சம் தண்ணி தரியா?
ஆ, இதோ வரேன் மாமா.
பொண்ணை எப்படி வளர்த்துருக்காங்க. இவ தான் நம்ம வீட்டு மருமக. அம்மா,
இந்த பாரியா, நீ வாயை திறந்து கேட்ட, நான் இன்னும் கேட்கல. அவ்வளவுதான் உனக்கு எனக்கும் வித்தியாசம். காலங்கத்தாலேயே பிச்சை எடுக்க வந்துட்டானுங்க. யோ போயா, வீட்ல யாரும் இல்ல.
என்ன பிச்சைக்காரன் நினைச்சிட்டா? அம்மா, என் பேர் சந்திரசேகர்.
இந்த பேரை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே. ஹேய், அது உங்க மாமாடி. பெப்பர் பென் விரிச்சு உட்காந்துட்டு இருக்க. அவர் முன்னாடி இப்படிலாம் உட்காராத, பொண்ணு அடக்க ஒடுக்கமா உட்காரு. நான் கூட வேற பிச்சைக்காரன் நினைச்சமோய். அண்ணா வாங்கண்ணா, வாங்க உள்ள வாங்க. ம். நான் மாமா.
இல்லம்மா தங்கச்சி, நான் வீடு மாறி வந்துட்டேன். நான் அப்புறம் வரேன்.
ஏன் ஓடுறாரு? ஐயோ, எனக்கு தலையெல்லாம் சுத்துதே.
என்ன இவ்ளோ குப்பை இருக்கு? இதெல்லாம் அப்படியே ஓரமா தள்ளி விடுவோம். யார் பெருக்கிக்கிட்டு சாப்பிடலாம்னு நினைச்சா இவ்ளோ சாமான் இருக்கே. இப்போ இதெல்லாம் கழுவுனா தானே என்னால சாப்பிட முடியும். ஸ்விக்கில ஆர்டர் பண்ணுவோம். ஐ வந்துச்சு. தேங்க்ஸ்ண்ணா. மா, சோஃபா க்ளீன் பண்ண சொன்னேன்ல, இப்போ நான் எப்படி உட்கார்றது? இதை வேற க்ளீன் பண்ணிக்கிட்டு. பிள்ளைங்க எல்லாம் பயங்கரம். அம்மா, நான் வீட்டுக்கு வந்துட்டேன். யாரு? ஓ, 6 மணி ஆயிடுச்சா? வா வா, டிவியை போடு, செம்பருத்தி போட்டுருவான். பார்வதி என்ன சரி கட்டிருக்கான்னு பார்க்கணும். ஆ சரிம்மா.
மா, சோறு ரெடியா?
மணி 9:30 ஆயிடுச்சா? வா வா, பிக் பாஸ் போடு. மா, மணி 9 தான் ஆகுது. ஓ, என்னடி இன்னைக்கு சீக்கிரம் பொறுக்கிட்டு வந்துட்டேன்? வெளியே பொறுக்க குப்பை கம்மியா இருந்துச்சு, அதான் சீக்கிரம் பொறுக்கிட்டு வந்துட்டேன். சோறு வைப்பா. பிக் பாஸ் என்ன? போ.